சில வாக்குறுதிகளை தலைப்புச் செய்தியா உங்களிடத்துல சொல்ல நான் விரும்புறேன். பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாய் குறைப்போம். டீசல் லிட்டருக்கு 4 ரூபாய் குறைக்கப்படும். சிலிண்டர் ஒன்றுக்கு 100 ரூபாய் மானிய தொகை வழங்கப்படும். பால் விலை லிட்டருக்கு 3 ரூபாய் குறைக்கப்படும். எப்படி சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம் கலைஞர் உறுதிமொழி தந்து திருக்குறள் கொண்டு இந்த வார்த்தையை சொல்லி தேர்தல் அறிக்கை வெளியிடுவாரோ அதே போலதான் அவருடைய மகன் இந்த ஸ்டாலினும் சொன்னதைத்தான் செய்வான் செய்வதைத்தான் சொல்வான் என்ற அந்த தலைப்பில நாமும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். 505 உறுதிமொழிகள் சொல்லப்பட்டிருக்கு, 505 வாக்குறுதிகள் சொல்லப்பட்டிருக்கு.
கேட்குறாங்க மோடிட்ட, ஏன் சார் அண்ணாமலை பிஜேபிக்கு வந்தாரு, வேற கட்சிக்கு போயிருக்க கூடாதா? பணம் பதவி புகழ்னா அங்க போயிருப்பாரு, தேசாபிமானம்னு என்கிட்ட வந்தாருன்னு மோடி சொல்லியிருக்காரு. இப்ப நான் அதிகமா பேசலை, ஏன்னா அவர் பேசிட்டு ஃப்ளைட்டை பிடிச்சி பெங்களூர் போகணும். நம்ம ஊர்ல சீட்டு பிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு நீங்க ஒன்று தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனா தெரியும். அதுவும் லேடிஸ் நல்லா பிடிப்பீங்க, கர்ச்சீப்பை போடுவீங்க, சில பேர் ஹேண்ட்பேக்கை போடுவீங்க, சில பேர் செருப்பை கழட்டி போடுவீங்க, சில பேர் குழந்தைய போட்டு குப்புறப்படுத்து காமிப்பீங்க, சில பேர் சவுரி முடியை கழட்டி போடுறான், அதுல நம்மால் ஏறி கொண்ட ஊசி குடகுடமா ஏறி ரத்தத்தோட போறான். சாதாரண ட்ரெயின்ல சீட்டு பிடிக்கிறதே எவ்வளவு கஷ்டம்னா மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் சார். இன்னைக்கு நீங்க நினைச்சு பாருங்க, ஏன் நம்மளுடைய வினோஜ் செல்வத்தையும் இந்த சூர்யா சாரையும் அண்ணாமலையும் பாராட்டுறோம்னா, சார் அன்னைக்கு நாங்க உட்காந்துருக்கோம், நீங்க நினைச்சு பாருங்க, எம்ஜிஆர் சொல்லுவாங்க, கொடை வள்ளல், எட்டாவது வள்ளல், மீனவ நண்பன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், ஒளிவிளக்கு, ஏழைகளின் நண்பன். அந்த பேரை இன்னைக்கு யாரும் உச்சரிக்கல. ஆனா ஒரு நாளைக்கு லட்சம் பேர் வரக்கூடிய சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எங்களுடைய தானை தலைவன் எம்ஜிஆரின் பெயரை வைத்த ஒரே பெருமை மோடிஜிக்கு மட்டும்தான் உண்டு. அப்ப நம்ம ஓட்டு போடும்போது யோசிக்கணுமா வேண்டாமா சார்? நீங்க தமிழ் தமிழுங்கிறாங்கல்ல, 6809 மொழி பேசுறாங்க உலகத்துல, 6 மொழி தான் பொதுமொழி. அந்த 6ல 1 நம்ம தமிழ் மொழி. உலகத்திலேயே அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட இரண்டாவது நூல் திருக்குறள். இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள செப்பேடு ஓலைச்சுவடியில 83% அந்த தமிழ். தமிழே படிக்காத ஒரு பாரத பிரதமர் திருக்குறளை பத்தி ஐநா சபையில பேசுறாரு, சங்க இலக்கியம் பேசுறாரு. அவர் வேட்டி கட்டி வந்தா தப்புங்கிறீங்க, திருக்குறள் சொன்னா தப்புங்கிறீங்க. என்னடா செய்யறது? உங்களை மாதிரி ஓடாத தண்டவாளத்துல தலை வச்சு படுக்க தெரியல. தான் பேரை நல்லா ஹிந்தி படிக்க சொல்லி ஊர்ல இருக்கிறவனெல்லாம் தமிழ் படின்னு சொன்ன குடும்பத்துல பிறக்கலடா மோடி.
மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க. இந்த இத்தனை பெண்கள் இன்னைக்கு நிக்கிறதுக்கு யார் காரணம்? பட்டங்கள் பெறுவதும் சட்டங்கள் இயற்றுவதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம்னா 39 வயசுல வறுமையோடு செத்த பாரதிய இது வரைக்கும் 70 வருஷம் எவனும் கவலைப்படாத போது அந்த பாரதி பிறந்த காசியில் தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கி பாரதியை நம் இதயத்தில் கொண்டு வந்த பெருமை இந்த பிஜேபி அரசாங்கத்தை சேரும். உண்மையா இல்லையா? சிந்திங்க சார். இன்னைக்கு காலைல கூகுள்ல சர்ச் பண்றான், அமெரிக்காக்காரன் நம்முடைய பிரதமரை பார்த்து பாஸ்ன்னு முத்தம் கொடுக்கிறான். இவன் கும்மிடி பூண்டியா தாண்டல முட்டா பைய ஒட்டு பீடி குடிக்கிறவன் ஏன் பிரதமரை பத்தி ஏடா பேசுறீங்க? ஆஸ்திரேலியாக்காரனும் அமெரிக்காக்காரனும் ரஷ்யாக்காரனும் ஜப்பான்காரனும் மை பாஸ்ங்கிறான். அதுக்கு ஏன்டான்னு போடுறான். தியாகமான பிரதமர், உழைப்பு, தேசபக்தி, எளிமை, அடக்கம், புதிய சிந்தனை, குடும்ப வாரிசை கொண்டு வராதவர் எழுதுறான். 10 ஆண்டு பிரதம மந்திரியாக இருந்த காலத்தில் கடுகளவும் ஊழல் செய்யாத உலக வரைபடத்தின் ஒரே பிரதமர். இன்னைக்கு ஐநா சபை வாத்துது, அறிவாலயத்தில் இருக்க பொய் நான் வாக்கு மாட்டேங்குது. நான் மீண்டும் சொல்றேன், ஐநா சபை வாழ்த்துது, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய பொய்னா அவரை வாழ்த்தல. யாருக்காகவும் அவர் கவலைப்படல. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கிறேன், இன்னைக்கு போய் நைட்டு இவருடைய பேச்சை கூகுளில் சர்ச் பண்ணுங்க. 48 நிமிஷம் பேசியிருக்காரு. இவர் பேசிட்டு வந்தோன்ன பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்றாங்க, ஒரு சிங்கம் கர்ஜித்ததுன்னு. எதை பத்தி பேசினார்னு நான் சென்சஸோட வந்திருக்கேன், சென்சஸோட வந்திருக்கேன். திரு தேஜஸ்வி சூர்யா அவர்களை பாராட்டி எனக்கு 10 பைசா தேவையில்லை. சந்திராயணம் 1 விட்டதற்கும் நேருக்கும் என்ன சம்பந்தம் என்று பேசியிருக்கிறார். சந்திராயணம் 2 மாதவன் நாயர் தலைவராக இருந்து இஸ்ரோவில் காங்கிரஸ் அரசாங்கம் மறுத்ததை இந்த தேஜஸ்வி பேசினார். மறந்துடாதீங்க, வீடு வீடா பேப்பர் போட்டுக்கிட்டே படிச்சு 8 ரூபா பணம் கட்ட முடியாததுக்காக அண்ணனோட சைக்கிள்ல வந்து இன்றைக்கு உலகமே கலாமுக்கு சலாம் போட்டு SLV ராக்கெட்டையும் அக்னியும் விட்ட அந்த அப்துல் கலாம இந்தியாவினுடைய ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பிஜேபி என்கின்ற ஒத்தை அரசுக்குத்தான் உண்டு. நாங்க முர்முவை வந்து குடியரசுத் தலைவர் ஆக்கினா ஏன் பில்டிங் கட்டுறதுக்கு நீ கூப்பிடலங்கிற? நான் கேட்கின்றேன், ஆதி திராவிட பழங்குடியினர் தோழர்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால் இன்றைக்கு சவால் விடுகின்றேன். இந்த மணிகண்டன் ஒரு திராவிட இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் அவர்களை உட்கார வையுங்கள். நீங்கள் உங்களுடைய வாரிசு அரசியலை எடுத்துவிட்டு ஒரு ஆதி திராவிட பழங்குடியினருக்கு கொடுக்க முடியுமா? முருகன் என்கின்ற ஒரு சாதாரண மனிதனை பிஜேபியினுடைய மாநில தலைவராக அழகுபடுத்தி பார்த்த ஒரே அரசாங்கம் பிஜேபி என்பதை மறந்து விடாதீர்கள் தோழர்களே.
தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் சாராயங்கிறாங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சாங்கிறாங்க. நம் வீட்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு மீண்டும் திரும்பி வரக்கூடிய மருத்துவ கல்லூரி மாணவன் மனநோயாளியா இருக்கான், பொறியியல் கல்லூரி மாணவன் பொறுப்பிழந்து இருக்கிறான். என்னுடைய கந்த சஷ்டியை பத்தி இவர் சொன்னார்னா, சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினந்தோறும் வணங்கி வந்தேன், இருவடிகள் திறந்து விடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன், பொறுவனுமே பொறு அந்த ஆறுமுகத்தின் அருளாலே பொய்யடியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பழனி ஆண்டவனே, பொறுமைக்கும் எல்லை உண்டு ஒருவதிலும் கூறாமல் அது எனக்கு தராமல் ஓடினால் என்ன செய்ய, ஓடாமல் நடக்கிறேன் தாயாமல் பெறுகிறேன் வழிகாட்டும் உய்யா உறவினருக்கு ஒருவர் இல்லை ஓடிவா குழந்தை வேடா என்கின்ற தமிழ் கடவுளை கிண்டல் செய்கிறான். நீங்க ஓட்டு போடும்போது சிந்திங்க. மதுரை மீனாட்சிக்கு ஆண்டுதோறும் கல்யாணம்னா அடுத்து முதல் இரவு உண்டான்னு கேட்கிறான். இந்த நாட்டுல ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல்லுன்னு நடத்தினார்ல, ராமர் கோவில் கட்டினது பெருசு இல்ல சார். 11 நாள் அண்ணன் தண்ணி ஆகாரம் சாப்பிடாம, 11 நாள் அண்ணன் தண்ணி ஆகாரம் சாப்பிடாம பவித்திரத்தை போட்டுக்கொண்டு விரதம் இருந்தாரு சார். உக்ரைன் வார் நடந்த போது என் பிள்ளைகளை இந்தியாவில் ஜாதி மதம் பார்க்காமல் கொண்டு வந்து சேர்த்தாரு. இன்றைக்கு இந்திய பொருளாதாரம் உலக அரங்கில் 3வது நிலைக்கு கொண்டு வந்த பெருமை மோடியை சாரும். ஒரு நாளைக்கு 31 கிலோமீட்டர் சாலை போடுறாரு. இந்த மறந்துடாதீங்க, 11 எய்ம்ஸ் மருத்துவமனையை கொடுத்திருக்காரு. நீங்க ஒத்த செங்கலை வச்சுக்கிட்டு சொல்றீங்களே, ஒன்னே ஒன்னு சொல்றேன், வந்தே பாரத்துங்கிற ஒரு ட்ரெயின் கொடுத்ததுக்கு அவருக்கு 1000 நமஸ்காரம் பண்ணலாம் சார். இது எல்லாத்தையும் விட நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன். ஏன் நான் இவருக்கும் இந்த வினோஜ் செல்வத்தை, ஏன்னா பல வெறும் புள்ளிய பெரும்புள்ளி ஆக்குறதுக்காக இத்தனை வருஷமா மத்திய சென்னையில கரும்புள்ளி வச்சுட்டோம், புரிஞ்சிருக்கா? பல வெறும் புள்ளிய பெரும்புள்ளியா மாத்துறதுக்காக கையில கரும்புள்ளி வச்சுட்டோம். இப்ப எல்லாம் நீங்க ஒரு உறுதிமொழி எடுங்க தயவு செய்து. என் அன்புக்குரியவர்களே, மறந்துடாதீங்க. சரவணன், காமராஜர், முகிலன் 22 பசங்க பூத உடல் வந்து கிடக்கு கார்கில் யுத்தத்துல. எல்லாரும் அழுத போது வீட்டுல சொன்னாங்களா, யாரும் அழாதீங்க, இவன் தேசத்திற்காக வீர மரணம் அடைந்திருக்கான், கோர மரணம் அடையலேன்னு. அதை பார்த்து பணம் கொடுத்த இந்த இளைஞருக்கு சொல்கின்றேன், 11 பாகிஸ்தான் வீரர்களை பாகிஸ்தான் வாங்க மறுத்த போது அன்றைக்கு பிரதமராக இருந்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அவர்கிட்ட போய் கேட்டாங்க, 11 பேர் உடலை என்ன செய்யறதுன்னு. இந்தியாவிலேயே புதைங்க, அவங்களுக்கு அவங்களுடைய தேசிய கொடியை போட்டு தேசிய கீதம் முழங்குங்க. ஏன் தெரியுமா? ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செய்யணும்னு ஐநால சொல்றான். பகைவருக்கும் அருள்வாய் நன்னெஞ்சேங்கிறத படிச்சிருக்கோம். இன்றைக்கு வாஜ்பாய்கிட்ட பார்த்தோம்னு. வாஜ்பாய்க்கு ஒரு மோடி என்றால் மோடிக்கு ஒரு தேஜஸ்வி சூர்யாவும் ஒரு அண்ணாமலையும் நம்முடைய வினோஜ் செல்வமும். நான் மீண்டும் நேரத்தினுடைய அருமை கருதி அடுத்த கூட்டத்தில் கச்சை தீவை பற்றி நான் பேசுவதற்கு தயார்.
ஸ்டாலின் அவர்கள் கோட்டை போட்டுட்டு ஜப்பானுக்கு போனார். நான் தான் அடுத்த நரேந்திர மோடி. நீங்க ஜப்பானுக்கு போனீங்க, அந்த கதையை இப்ப பார்ப்போம். ஜப்பானுக்கு அண்ணே, ரேமண்ட் ஷோரூம்ல கூட அவ்வளவு கோட் சூட் இருக்காதுண்ணே, ஓப்பனா சொல்றேன். அத்தனை கோட்டை போட்டு சூட்டை போட்டு நம்ம தலைவர்கள்லாம் மேடையில் கராத்தே தியாகராஜன் சொன்னார், தலைவரை இவர் போற பில்டப்பை பார்த்தா ஒரு 1 லட்சம் கோடி பணம் வருமானார். கருநாகராஜன் என்னென்ன சொல்றீங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் 10 பேர்த்தோட போயிருக்கார், ஒரு 2 லட்சம் கோடி நாச்சு தீரனார். விபி துரைசாமி என்ன குடும்பத்தோட போயிருக்காருப்பா, வரும்போது ஒரு 4 லட்சம் கோடியோட தான் வருவார். ஊரெல்லாம் அலப்பறை பண்ணி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்தாங்க. எவ்வளோ கொண்டு வந்தீங்கன்னா 3000 கோடி. இது எப்படின்னா அந்த வடிவேலு படத்துல ஒருத்தர் கார் டிரைவர் ஓட்டுவார், ஏன்பா வந்துருச்சாப்பா, வரும் ஆனா வராது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா துபாய்க்கு போன பணமே இன்னும் வரும் வராதுங்கிற நிலைமையில தான் இருக்கு. எப்படி வரும், எப்படி வரும்? இவங்க ஜப்பான் சிங்கப்பூர்லாம் போகும் பொழுது 3000 கோடி வாங்கிட்டு வந்தாங்க. ஜனவரியில சென்னையில உத்தரப்பிரதேசனுடைய அரசு இங்க வந்து ஒரு இன்வெஸ்டர் மாநாடு நடத்தினாங்க. ரொம்பவெல்லாம் வரலீங்க, 4 பேர் தான் வந்தாங்க. 4 IAS அதிகாரிகள் யூபியிலிருந்து தமிழ்நாடு, ஜனவரி 2023. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலதிபர்களையும் 2 நாள் சந்திச்சாங்க. ரெண்டாவது நாள் சாயந்தரம் ஃபிளைட் எடுத்துட்டு லக்னோ போயிட்டாங்க. மொத்தமாக கையெழுத்து போட்ட ஒப்பந்தம் 10,000 கோடி ரூபாய் 2 நாள்ல சென்னையில். அந்த கணக்கு போட்டு பாருங்களேன், 4 பேர் ஒரு இண்டிகோ ஃப்ளைட்டில் அப் அண்ட் டவுன் சீப்பாக இருக்குது டிக்கெட்டு, 6,000 ரூபா வர்றதுக்கு, 6,000 ரூபா போகிறதுக்கு, 4 பேர்த்துக்கு கணக்கே 48,000 ரூபா. மொத்த வருமானம் 10,000 கோடி. தமிழகத்திலிருந்து பணம் நம்முடைய தொழிலதிபர்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு போறாங்க. அப்ப அங்க போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்ப்பா. இவங்க பிச்சு புடுங்கி ஆடிட்டுங்கிறானுங்க, மருமனுங்கிறானுங்க, முதல் குடும்பங்கிறானுங்க, யாரை போய் பார்த்தாலும் 20%ங்கிறா, எங்கேயும் ஆட்சி நடத்தணும். நீங்கள் ஜப்பான் சிங்கப்பூர் எல்லாம் சுத்தி அடிச்சு வெறும் 3000 கோடி ரூபாய் கொண்டு வந்திருக்கிறீங்க. எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. இதை எப்படி நாம் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்து கொண்டு இதை பத்தி எப்படி நாம பேசாம இருக்கலாம்? ஜப்பான்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு காரணம் வேற சொன்னாரு பாருங்க, அதான் அல்டிமேட் காரணம். அண்ணே எதிர்கட்சியெல்லாம் குற்றம் சாட்டுறாங்க, நீங்க போனா ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லைங்கிறாங்க. அண்ணே அது எப்படிங்க பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவீங்க? நாம் போய் அடுத்த வருஷம் நடக்க போற மாநாட்டுக்கு அழைப்புதல் கொடுக்க போயிருந்தேன், அவங்க பொய் சொல்றாங்க. நீங்க அழைப்புதல் கொடுத்து அவங்க வந்து அந்த பணம் எப்ப வந்து சேரப்போகுது? சகோதர சகோதரிகளை, துபாய் போனார். துபாய் போய்விட்டு வந்த பிறகு நோபல் நிறுவனம் 1000 கோடி ரூபாய் தமிழகத்திற்குள்ள வருதுன்னு சொன்னார். இதுவரை ஒரு ரூபா தமிழகத்துக்குள்ள வரல. 1.25 வருஷம் ஆகுது. இதுல ஆச்சரியம் என்னன்னா, உதயநிதி ஃபவுண்டேஷன் இருக்கக்கூடிய அட்ரஸும் நோபல் பிரிக்ஸ் நிறுவனம் இருக்கக்கூடிய அட்ரஸும் ஒரே அட்ரஸுங்க. சென்னையில் ஒரே டோர் நம்பர், ஒரே வீதி, ஒரே கதவு. ரெண்டு கதவு கூட இல்லை, ஒரே கதவு. ஏன்னா ஃப்ராடு பண்றீங்க, ரெண்டு வீட்டுனாச்சும் வாடகைக்கு எடுக்கலாமே. ஒரே வீட்டை வாடகைக்கு எடுத்து உதயநிதி ஃபவுண்டேஷன் டைரக்டர் யாருன்னா வேற யாருங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான். வேற யாரும், இந்த 3 பேர் தான் மாத்தி மாத்தி இருப்பாங்க. இன்னொரு டைரக்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணைவியார். அதே இடத்துல நோபல் பிரிக் குழுமத்தினுடைய ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ். உங்களை இன்கம் டேக்ஸ்கார ரைடு பண்ணாம என்ன பண்ணுவான்? நீ தயவு செஞ்சு சொல்லு. ஒரே அட்ரஸ், ஒரே கதவு. அதுல கூட திமுகவுடைய ஆடிட்டர் வாடகையை மிச்சம் பண்றாராமா. அந்த ஃப்ராடை கூட ஒரே அட்ரஸ்ல பண்ணிருக்காங்க. ஒரே வீதி, ஒரே தெரு, ஒரே கதவு எண் சென்னையில். இன்கம் டேக்ஸ் வந்து ரெண்டையும் ரைடு பண்ணாங்க. இடி வந்து உதயநிதி ஃபவுண்டேஷன் ரைடு பண்ணி லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த நிறுவனம் ரைடு செய்யப்பட்டது. ஜி ஸ்கொயர்லாம் ரைடு பண்ணாங்க. நீங்க மக்கள்கிட்ட வந்து ஐயோ மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறாங்க, மத்திய அரசு எங்களை போட்டு துவைச்செடுக்கிறாங்க, எங்களை போட்டு மிதிக்கிறாங்கன்னா, நீங்க தவறு செய்யறனால அந்த நிறுவனங்கள் வந்து உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதை இல்லை என்று முதலமைச்சர் சொல்லட்டும். என்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் 2009 நோபல் குழுமத்தில் டைரக்டரா இல்லைன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க சொல்றோம். 2016 நோபல் குழுமத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி டைரக்டரா இல்லைன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க இருக்குன்னு டாக்குமெண்ட் கொடுக்குறோம். அதே நிறுவனத்தோடு 1000 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டீங்கன்னா எப்படிங்க பணம் வரும்? அந்த பணம் இங்கிருந்து போனா தானே வரும். இங்கிருந்து போகாம நாங்க வச்சிருக்கோம்ல. 1000 கோடி ரூபாய் இங்கே இருந்து செல்ல வேண்டும். அந்த 1000 கோடி ரூபாய் வெள்ளை பணமாக இங்க வரணும். ஆனா நீங்க துபாய் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் இதை பற்றி பேசிய பிறகு இங்கே இருந்து துபாய்க்கு ஒரு ரூபா கூட போலீங்களேங்க. அதான் இடி ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, எப்படி பணம் வரும்? அதனால் இன்னும் 50 ஆண்டுகள் ஆனாலும் கூட துபாயிலிருந்து ஒட்டகம் வரலாம், ஒரு ரூபா கூட வராது.